என்னோட நேட்டிவ் வந்து சேலம். எங்கள் அம்மா ஆர்கானிக் ஃபார்மிங் தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சாப்பாட்டை தான் நான் சாப்பிட்டு, ஏற்காடு அடிவாரத்தில் எங்கள் வீடு, அதை சாப்பாடு சாப்பிட்டு தான் நாங்கள்லாம் வளர்ந்து வந்தோம். திடீர்னு திருச்சி எம்எஸ்சி படிக்க வந்த உடனே இங்கே சாப்பாடு சுவையெல்லாம் வேறு மாதிரி இருந்தது. என்ன காரணம்? நம்ம செஞ்சு அம்மா செஞ்சது இல்லையே, ஒருவேளை அம்மா செஞ்சு கொடுத்தா அப்படி இருக்குமான்னு நினச்சேன். ஏதோ யாரோ ட்ரைனிங் நான் கொடுக்குறப்ப கேட்டுட்டு அதை போய் தவறான முறையில் கல்ச்சர் பண்ணுறதுன்னு சொல்லி சாணக்கரைசலை ஊற்றி பண்ணினாங்க. சாணக்கரைசலில் வந்து cyanobacteria வந்து வளர்கிற மெத்தட் கிடையாது, அது வளராது. ஆனால் அவங்க அதில் வளருது. சும்மா சாணக்கரைசல் வச்சா ஏதாவது கொஞ்சம் பாசி அது மாதிரி வளரும். ஆனால் சாணக்கரைசல் நிறையா ஊற்றி வளர்த்தா பாக்டீரியா தான் வளரும், cyanobacteria வளராது. அவங்களுக்கு தெரியாது, புரியுதல் இல்லை. தாவரம் மாதிரி இருக்கும். இது வந்து முதல்ல தோணுனதான் அது.
ஓ, உலகில் முதல்ல தோன்றின தாவரங்கள்ல இது ஒன்று.
ஆமாம், செவரல் மில்லியன்ஸ்க்கு முன்னாடி முதல் தோன்றின போட்டோசிந்தட்டிக் பச்சையம் தயாரிக்கும் தாவரம் இது. ஒரு செல்லாகவும் இருக்கும், பல செல்லாகவும் இருக்கும். இது மைக்ரோஸ்கோப்ல பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து அந்த பாசி வலிக்க விழுவுறாங்க இல்லைங்களா நிறைய இடத்துல, அதுதான் இந்த cyanobacteria தான் பாசு இது எல்லாத்தையுமே எடுத்துக்க, நைட்ரஜனையும் ஃபிக்ஸ் பண்ணுது, போட்டோசிந்தசிஸ் பண்ணுது. ரெண்டு, அதாவது பச்சையம் தயாரிச்சு தானா, அதே சமயம் நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு கொடுக்குது.
இது பண்ணுது,
அது இல்லாமல் பாஸ்பேட் யூட்டிலைஸ் பண்ண நிறைய நியூட்ரியன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுது, விட்டமின்ஸ், ஹார்மோன்ஸ், ப்ரோட்டீன்ஸ், பாலிசாக்கரைட்ஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ஃபார்மிங் டிவிக்கு வணக்கம். நான் வந்து Dr P Mallika, professor, Bharathidasan யூனிவர்சிட்டியில் 28 இயர்ஸாக நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி 5 இயர்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ 30 வருஷத்துக்கு அதிகமாகவே என்னோடய ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சைனோபாக்டீரியாவில் நான் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். என்னோடய பிஹெச்டி வந்து அசோனாவில் பண்ணியிருந்தேன். டாக்டர் ஜி சுப்ரமணியன் தான் என்னோடய கைடு. ஸோ அதை முதல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சைனோபாக்டீரியாவில் ரிசர்ச் பண்ணி இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ரிட்டையர் ஆகியிருக்கேன். ஸோ இப்போ என்னோடய ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்து விவசாயிகளுக்காக நான் வந்து என்னோடய புக்ஸு, தீசிஸு அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய மண் வளத்தை பற்றியும் மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சேன். அப்போ வந்து நுண்ணுயிர்கள் எப்படியெல்லாம் மண்ணில் வந்து வேலை செய்யுது, என்னென்ன சத்தை வந்து செடிகளுக்கெல்லாம் எடுத்து கொடுக்குது, நுண்ணுயிர் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். நுண்ணுயிர் இல்லைன்னா லைஃபே இல்லை.
அப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய தீசிஸ் எழுதியிருக்கோம், புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கோம். ஆனால் ஃபார்மர்ஸ், அதாவது விவசாயிகளுக்கு போய் சேரல. விவசாயி அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் சொல்லி கொடுத்ததை அவங்க வந்து நடைமுறைப்படுத்தலை. அவங்க பெரிய பெரிய IT companies, research institute, pharma company அது மாதிரி போயிருக்காங்க. ஸோ இதுக்கு இடைப்பட்ட அந்த பிரிட்ஜை வந்து ஃபில்லப் பண்ணணும். அந்த வேலையை வந்து நான் மட்டும் பண்ண பத்தாத, நிறைய பேர் வந்து செய்யணும். நான் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டுனா எப்படி ஃபார்மர்ஸுக்கு போய் சேரும்? இவ்வளோ தீசிஸ்லாம் இருக்குது இவங்களுக்கு, மக்களுக்கு எல்லாம் இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் வந்து
இது இல்லாம நீங்க எழுதுனதா மேடம்?
நான் எழுதுனது, கைட் பண்ணது. பிஹெச்டி வந்து 16 பிஹெச்டி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மக்களுக்கு வருங்காலத்தில் நான் வந்து போய் சேர்க்கணும். மக்கள் வந்து யாருனாலும் இங்கே வந்து இது ஒரு பயனடையலாம், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு மண் வளத்தை பற்றி சரியான புரிதல், எல்லாமே நாலேஜ் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் நிறைய ஆன்லைன் ட்ரைனிங், நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து வர முடியாது. ஒரு 10 கிளாஸ் எடுக்கிறேன் மண் வளத்தை பற்றி. மண் வளத்தை மட்டும் எப்படி நல்லா பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா மக்கள் வந்து என்ன பயிர் வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதுதான் பேஸு. இப்போ நம்ம எப்படி வந்து ஒரு தோசை மாவோ இட்லி மாவோ நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா அதில் என்ன வேணாலும் செய்யலாம். அது மாதிரி மண் வளம் நம்ம நல்லா செழிப்பாக பண்ணிட்டா எந்த பயிர் வேணாலும் அவங்க போட்டு பண்ணிக்கலாம். இது பழைய காலத்து முறை மெத்தட் தான். நான் வந்து பாட்டனி படித்தேன். ஏன் அப்படின்னா பாட்னி ரொம்ப பிடிக்கும், செடிங்களை பற்றி படிக்க பிடிக்கும். அதனாலேயே நான் பாட்னி படித்தேன். எல்லாரும் கேட்பாங்க என்ன, என்ன பாட்னி போய் எடுத்திருக்க அப்படின்னு. ஏன் பாட்னி போயின்னு சொல்கிறேன், பாட்னி எடுத்திருக்கேன்னு சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதையே பிஎஸ்சி பாட்னி படித்தேன், எம்எஸ்சி பாட்னி ஹோலி கிராஸில் படித்தேன். அதுக்கப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் எம்ஃபில் பிஹெச்டி முடிச்சுட்டு அங்கேயே எனக்கு வேலை கிடைச்சது. அங்கேயே நான் சேர்ந்தேன் பண்ணேன். அப்போ வந்து நான் என்னோட நேட்டிவ் வந்து சேலம். எங்கள் அம்மா ஆர்கானிக் ஃபார்மிங் தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சாப்பாட்டை தான் நான் சாப்பிட்டு, ஏற்காடு அடிவாரத்தில் எங்கள் வீடு, அதை சாப்பாடு சாப்பிட்டு தான் நாங்கள்லாம் வளர்ந்து வந்தோம். திடீர்னு திருச்சி எம்எஸ்சி படிக்க வந்த உடனே இங்கே சாப்பாடு சுவையெல்லாம் வேறு மாதிரி இருந்தது. என்ன காரணம்? நம்ம செஞ்சு அம்மா செஞ்சதே இல்லையே, ஒருவேளை அம்மா செஞ்சு கொடுத்தா அப்படி இருக்குமான்னு நினச்சேன். அது கூட ஒன்று. ரெண்டாவது வந்து சுவையே இல்லை சாப்பாட்டில். அப்போ தான் என்னால் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ சாப்பாட்டில் நம்மளுக்கு பிரச்சனை, ஏன்னா கெமிக்கல்ஸ் போட்டு போட்டு எல்லாமே ருசி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். அதே சமயத்தில் தான் நான் பிஹெச்டி சேரும்போது என்னோட கைடு டாக்டர் ஜி சுப்பிரமணியன் வந்து அசோலாவில் நீ Biofertilizer இதை வந்து நீ ரிசர்ச் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு ரொம்ப சந்தோஷமா நான் அதையே எடுத்து பண்ணினேன். பண்ணிட்டு இருக்கிறப்ப பண்ணி முடிச்சேன். அப்புறம் வேலையும் கிடைச்சது. அப்புறம் வந்து ஃபாரின் எல்லாரும் போனாங்க ஜீன் குளோனிங்க்கு, ஜெனட்டிக்
ம் ம் மாடிஃபைடு
அது பண்ணாங்க. சரி, எல்லாரும் ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் அது பண்ணிட்டு எல்லாரும் பண்றாங்களே, அவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இப்படியெல்லாம் பண்றாங்களே, நம்ம வந்து ஃபார்மிங் இதுதானே பண்றோம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு நெருடல் இருந்தது. அதுக்காக நான் வந்து இன்சா ஃபெலோஷிப் அப்ளை பண்ணிட்டு எனக்கு கவர்மெண்ட்ல இன்சா ஃபெலோஷிப் கொடுத்தது. அதுக்காக யூகே போனேன். அங்கே போயிட்டு பார்க்குறப்ப ஒரு கடைக்கு போயிருந்தேன். அந்த மாலில் போனால் நிறைய ஒரு தனி ஷெல்ஃபே இருந்தது ஆர்கானிக் ப்ராடக்ட்னு. நான் வந்து என்னோட ரிலேட்டிவ் கூட்டு போயிருந்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, இந்த ஆர்கானிக் ஃபுட்டுங்கிறது ராஜா ராணி அங்கே குயூன் எலிசபெத் அந்த மாதிரி ராணி எலிசபெத் எல்லாம் சாப்பிட்ற ஃபுட் அது நம்மளுக்கெல்லாம் கிடைக்காது. இது நார்மலாக இருக்கிறத விட 5 டைம் விலை கூட. அது வந்து புல்லுலேருந்து இப்போ மாட்டோட பால் ஆர்கானிக் மில்க்குன்னா அது வந்து புல்லு வந்து இது கெமிக்கல் இல்லாமல் விளைவிச்சிருப்பாங்க. அந்த மாடு வந்து அந்த புல்லை சாப்பிட்டு தான் பால் கறக்கும். அதுதான் ஆர்கானிக் மில்க். அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே கெமிக்கல் போடாது இருக்குன்னாங்க. ஆனால் நான் இதுதானே எங்கள் அம்மா வந்து இவ்வளோ நாளாக செஞ்சுட்டு இருந்தாங்க, இதுதானே நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம், இது வந்து இவ்வளோ விலையா அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி வந்து ஆர்கானிக் என்ன பண்ணிட்டு இருந்தேனோ, நான் ஃபெர்டிலைசர் பற்றி ஆராய்ச்சி பண்ணணும், அதையே கண்டினியூ பண்ணேன். ஜெனட்டிக் மேனிப்புலேஷன், ஜீன் மேனிப்புலேஷன்லாம் தள்ளி வச்சுட்டு திருப்ப நான் பண்ணுறது தான் கரெக்டு, நல்ல வழியில தான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லி அதையே பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் எல்லாத்த பற்றியும் ஒவ்வொரு தீசிஸும் பாருங்க. இப்போ ஒரு தீசிஸ்னா தக்காளியில் ஒரு ஸ்டூடெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அலோவேரா பற்றி ஒரு பிஹெச்டி தீசிஸே இது மாதிரி. இதே மாதிரி ஒரு ஒரு பிளான்ட் ப்ராடக்ட் எடுத்து ஆர்கானிக்காக எப்படி விளைவிச்சா எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு 15 தீசிஸ் பண்ணேன். 16வது தீசிஸ் வந்து பண்ணுறப்ப அப்போ தான் சமயம் வந்து எல்லாரும் அந்த அமிர்த கரைசலை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து அமிர்த கரைசலை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு இது நவரச கரைசல்ல தயாரித்து அதை நான் வந்து தீசிஸ் பண்ணி அப்போ தான் வந்து எவ்வளோ பாக்டீரியா இருக்குது, பூச்சிகள் இருக்குது அப்படின்ட்டு எடுத்து நம்ம நாட்டுக்கு வந்து சும்மா அதை மட்டும்தான் செய்கிறாங்க. ஆனால் வெளிநாட்டில் இதை வந்து பப்ளிஷ் பண்ணணும், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜீன் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும். என்னென்ன
உள்ள பாக்டீரியாஸ் இருக்கு.
பாக்டீரியா இருக்கு, அந்த பாக்டீரியாவோட ஜீன்லாம் எப்படி இருக்கு, அதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ வந்து ஜெனட்டிக் லெவலில் நான் வந்து அவ்வளோ ஒரு 100 பாக்டீரியா இருக்கும், 1000 பாக்டீரியா இருக்கும், அவ்வளவும் எடுத்து ஃபுல்லாமே இதில் வந்து ஜீன் என்னென்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபிகேஷன் ஜீன் ஜெனட்டிக் லெவலில் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அப்போ தான் ஆத்தென்டிக்காக ஏற்றுப்பாங்க. நம்ம அமிர்த கரைசல்னு பண்ணுறோம், ஆனால் ஃபாரின்ல இது என்ன, what is this, it is not acceptable அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் கடைசி இது இதில் வந்து எல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியாச்சு ஜெனட்டிக் லெவலில்.
இப்போ இந்த மாணவர்கள்லாம் இப்போ கற்றாழை பற்றி பண்ணியிருக்காங்க, தக்காளி பற்றிலாம் பண்ணியிருக்காங்க இல்லையா? இதனால வந்து இந்த ஆய்வு மூலமா விவசாயிகளுக்கு என்ன நன்மை?
இவங்க தான் போய் டீச்சிங் லைன்ல இருக்காங்க திருப்பியும். அதுக்கப்புறம் வெளிநாட்டில் ஃபுல்லாக இருக்காங்க. அந்த கற்றாழையில் பண்ணவங்க வந்து இப்போ ஆப்பிரிக்காவில் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், உலக லெவலில் இருக்காங்க. ஆனால் பயன்கள் வந்து போகுதா அப்படின்னா இல்லை, இல்லைன்னு தான் சொல்லுவேன் யாருமே.
இல்லை, குறைவா இருக்கு.
ஆனால் ஏதோ ஒருத்தர் செய்கிறாங்க, அது எனக்கு தெரிஞ்ச லெவலில் இப்போதைக்கு ஒரு பையன் தான் என்னை கான்டாக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். ஸோ இது மாதிரி வந்து நிறைய எனக்கு தெரியல இருக்கலாம். அதனால தான் நான் வந்து இப்போ இது இவ்வளோ பண்ணனதும் தமிழாக்கம் பண்ணி விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஓ!
அப்போ வந்து cyanobacteria ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிறையா வந்து cyanobacteria வச்சு தான் பண்ணினேன்.
ம்.
அப்போ வந்து ஏதோ யாரோ ட்ரைனிங் நான் கொடுக்குறப்ப கேட்டுட்டு அதை போய் தவறான முறையில் கல்ச்சர் பண்ணுறதுன்னு சொல்லி சாணக்கரைசலை ஊற்றி பண்ணினாங்க.
ம். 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 ம்.
சாணக்கரைசலில் வந்து cyanobacteria வந்து வளர்கிற மெத்தட் கிடையாது, அது வளராது.
ம்.
ஆனால் அவங்க அதில் வளருதுன்னு சும்மா சாணக்கரைசல் வச்சா ஏதாவது கொஞ்சம் பாசி அது மாதிரி வளரும்.
ம்.
ஆனால் சாணக்கரைசல் நிறையா ஊற்றி வளர்த்தா பாக்டீரியா தான் வளரும், cyanobacteria வளராது.
ம். ம்.
அவங்களுக்கு தெரியாது, புரிதல் இல்லை, அவேர்னஸ் இல்லை அவங்களுக்கு.
இப்ப சைனோபாக்டீரியானா என்ன மேடம்?
சைனோபாக்டீரியானா நீல பச்சை பாசி.
ம்.
இதை வந்து நான் எத்தனை ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே இது ரேடியோவில் சொல்லியிருக்காங்க, நீல பச்சை பாசி உரமிடுங்கள்னு.
ம். ம். ம்.
அந்த இப்போ சொல்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
நீல பச்சை பாசி உரமிடுங்க. அப்பயே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு ஈர்க்கும் அந்த இது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அது நீல பச்சை பாசி உரமிடுங்கள்னு சொல்கிறாங்களே என்னவா இருக்கணும்.
ம். ம்.
கரெக்டாக பார்த்தா அதுலேயே நான் போயிட்டு நான் ரிசர்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது நீலமும் பச்சையும் கலந்த ஒரு இது தாவரம் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இது வந்து முதல்ல தோணுனதான் அது.
ம். ஓ!
முதல்ல உலகத்திலேயே, ஆமாம், செவரல் மில்லியன்ஸ்க்கு முன்னாடி முதல் தோன்றின ஃபோட்டோசிந்தட்டிக் பச்சையம் தயாரிக்கும் இது ஒரு செல்லாவும் இருக்கும், பல செல்லாவும் இருக்கும்.
உலகில் முதல்ல தோன்றின தாவரங்கள்ல இதுவும் ஒண்ணு. ம். ம். ஆஹா. ம்.
இது மைக்ரோஸ்கோப்ல பார்க்கலாம். ஆனா இப்ப வந்து இந்த பாசி வலிக்கு உழுவுறாங்க இல்லைங்களா நிறைய இடத்துல, அதுதான் அது.
ஓ, இந்த வலிக்கு இப்ப தண்ணியில வந்து தொட்டியில வந்து தண்ணி ரொம்ப நேரம் விழுந்துட்டு இருந்ததுன்னா, ரொம்ப நாள் விழுந்ததுன்னா பாசி பிடிக்கும்.
ஆமா ஆமா, பாசி பிடிக்கும். ஆமா, அது கீழே மாய்ஸ்சர் இருந்தாலும் வரும். சூரிய வெளிச்சமும் தண்ணியும் இருந்த போது இது வளர ஆரம்பிச்சு.
ம். ஓ, இப்ப கிணறுலாம் கூட வந்து பாசி இருக்கும்.
அதுவும் அதுதான், அதுவும் cyanobacteria.
அதுவும் வந்து cyanobacteria தான்.
cyanobacteria வந்து இதுல ஆயிரக்கணக்கான வகை இருக்கு.
வகைகள் இருக்கு.
இதுல வந்து கிரீன் ஆல்கேவும் இருக்குது, பச்சை இது ப்ளூ கிரீன் இருக்கு, சிவப்பு இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ இது மாதிரி பல வண்ணங்கள்ல இருக்குது.
ம்.
இதுல வந்து ஒரு நம்ம வந்து பிரிச்சு எடுத்து தான் இதை வந்து நம்ம பண்ணணும்.
ம். இப்ப என்ன நன்மை செய்யுது மேடம் இப்ப அந்த?
ஜஸ்ட் லைக் இது வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுது. அதில் வந்து ஹெட்ரோசிஸ்டன்ட் ஒன்று இருக்குது ஒரு செல்லில்.
ம். ம்.
அது வந்து நைட்ரஜன் தலை சத்து எடுக்குது.
ம். ம்.
இதில் வந்து என்ன பண்ணால் தலை சத்தும் எடுத்துக்குது. வேறு பாக்டீரியா பார்த்தா பாஸ்பேட் யூட்டிலைசேஷன், நைட்ரஜன் ஃபிக்ஸிங் சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த cyanobacteria தான் இது எல்லாத்தையுமே எடுத்துக்குது.
ம். ம்.
நைட்ரஜனையும் ஃபிக்ஸ் பண்ணுது, ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுது.
ம். ஓ! ம். ம்.
ரெண்டு, அதாவது பச்சையாக தயாரிச்சு தானா, அதே சமயம் நைட்ரஜனையும் ஃபிக்ஸ் பண்ணுது.
ம். நைட்ரஜன் இது பண்ணுது. ம்.
ஃபிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு கொடுக்குது. அது இல்லாமல் பாஸ்பேட் யூட்டிலைஸ் பண்ண நிறைய நியூட்ரியன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுது.
ம். ம்.
விட்டமின்ஸ், ஹார்மோன்ஸ், ப்ரோட்டீன்ஸ், பாலிசாக்கரைட்ஸ்.
ம்.
அந்த வளவளப்பாக இருக்கு இல்லைங்களா, அது வலிக்கும்.
ஆமா. ம்.
அது வந்து பாலிசாக்கரைடுங்கிறது, அது வலிக்கும்.
ம்.
அவ்வளோ இது நியூட்ரியன்ஸ் வந்து வெளியிடுது.
ம். ம்.
அதுதான் வந்து நம்ம சத்தா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ நீங்க வந்து யூனிவர்சிட்டியில இருக்கும்போதே இந்த cyanobacteria சம்மந்தமாலாம் ஆய்வு நிறைய கருத்தரங்கெல்லாம் நடத்துனீங்க. விவசாயிகளுக்கெல்லாம் நிறைய சொல்லிக் கொடுத்தீங்க. இப்போ அதை எவ்வளோ பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க?
இது வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் பொறுமை வேணும், அவேர்னஸ் வேணும்.
ம். ம்.
ஆனால் நம்மளுக்கு தான் இந்த மாதிரி இருக்காதே.
ம்.
நம்ம ஏதாவது ஒரு சாப்பிட்டுட்டு அந்த கை கழுவுற தண்ணியில் கூட பாக்டீரியா இருக்கும், அது வளர்ந்துடும்.
ம்.
அது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் அந்த சைனோ பாக்டீரியானா நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து பொறுமையாக வளர்த்து கொண்டு போகணும்.
ம்.
அது மாதிரி ஒரு சிலர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு மேடம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நான் இப்போ வந்து என்னன்னா அவங்க அவங்க நிலத்துல இருந்து எல்லாம் கல்ச்சர் கேட்டு எடுத்துகிட்டு போய் வளர்ப்பாங்க. கொஞ்ச நாள் இது குழந்தை மாதிரி வளர்க்கணும். அது பாக்டீரியா வேறு, சைனோ பாக்டீரியா வேறு.
ஓ! ம்.
பாக்டீரியா வந்து எங்கே போட்டாலும் வளரும்.
ம்.
ஆனால் சைனோ பாக்டீரியா கரெக்டாக அது குழந்தைய வளர்க்குற மாதிரி வளர்த்தா தான் அது வந்து வரும்.
ம். ம்.
அது வந்து கண்காணிப்போடு இருக்கணும். ஸோ கொஞ்ச நாள் போட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாங்களா அது வந்து சரியில்லை அப்படின்ட்டா அது வளராது.
ம்.
திருப்பி அவங்க கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ம்.
திருப்பி தண்ணி ஊற்றினாவே அது வளர்ந்துடும். ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பொறுமை இல்லை.
ம். ம்.
ஸோ இது மாதிரி வந்து அது நெல் வயலில் வந்து தானாகவே வளரும்.
ம். ஆ.
ஒரு தடவை போட்டால் போதும் திருப்பி திருப்பி வளரும். இது சில டெக்னிக்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதை பண்ணிகிட்டு இருந்தால் அது ரொம்ப நல்லா வளரும்.
ம். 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 டெக்னிக்னா என்ன மாரியான?
அது வந்து இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சது வந்து காயப்பித்து, இந்த கயிற்று நார் கழிவு இல்லைங்களா, தென்னை நார் கழிவு கயிறு தெளிக்கிறப்ப வர்றது, அதை வந்து கரைக்குது அப்படின்னு உலகத்திலேயே நம்ம லேபில் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சோம்.
ஆமா. தென்னை நார் கழிவு. ம். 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 ஆஹா. ம்.
அது நிறைய பேர் ஒத்துக்கவே இல்லை.
ம்.
cyanobacteria போய் தென்னை நார் கழிவை வந்து சாப்பிட்ணும், அது வந்து நல்லா பியூர் வாட்டரில் வளரும், கெமிக்கல்ஸ் கொடுத்தா வளரும், இல்லை தானாக வளரும், நீங்கள் எதுக்கு அது கொடுக்குறீங்க அப்படின்னா, அதுவுமே நாங்கள் பண்ணிவிட்டு ஜீன் லெவலில் அவங்களும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் வந்து ஜீன் லெவலில் அதுவும் ஐடென்டிஃபை சொன்னதுக்கப்புறம் தான் அப்புறம் பேப்பர் பப்ளிஷ் பண்ண விட்டாங்க.
ம். ம். ம்.
உலக லெவலில் அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க.
ஆஹா.
அதுக்கு இல்லை அது
ஆ. இப்ப அது அந்த தென்னை நார் கழிவை வந்து இது பண்ணி டைஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணுது மேடம்?
ஓகே பண்ணி அது வந்து நிறைய நியூட்ரியன்ஸ் வெளியிடுது.
ஓ! திரும்ப அது. ஓ!
திரும்ப நிறையா அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப தேவையான நியூட்ரியன்ஸ்.
ம்.
அது வந்து நியூட்ரியன்ஸாகவும் செயல்படுது, இது பெஸ்டிசைடாகவும்.
ம். ம். ஆஹா. ம்.
ஏன்னா அதில் லிக்னின் கண்டென்ட் இருக்கிறதுனால அது வந்து எத்தனை ஷெல்ஃப் லைஃப் இது வரைக்கும் ஒரு 5 வருஷம் பார்த்துருக்கோம், அப்படியே இருக்குது.
லிக்னின். ஆ.
அந்த கலர் மாறாமல் இந்த இப்படி இருக்கும், இந்த கலர் மாறாமல் அது அந்த தென்னை நார் கழிவை டீக்ரேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலர் வருது.
ம். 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 ஆ. ஆ. ம்.
இதில் தான் வந்து நியூட்ரியன்ஸும் இருக்குது, பெஸ்டிசைடாகவும் ஆக்ட் பண்ணுது.
ம். ம்.
ஸோ இது தெளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆஹா. ம்.
ஸோ அதை பற்றி நிறைய ட்ரைனிங் கொடுத்தேன்.
ம். ம்.
ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இது வந்து ஈஸியாக கிடைக்குமா, இது வந்து எனக்கு செஞ்சு கொடுங்க, என்னால் செய்ய முடியாது, செஞ்சு கொடுங்க, அதனால நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ நான் வந்து யூனிவர்சிட்டியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அதனால் இண்டஸ்ட்ரி வச்சு செய்ய முடியல.
ம். ம்.
மிச்சவங்களுக்கும் வந்து அவங்களே செய்யறதுனால அவங்களாலேயும் செய்ய முடியல. ஸோ இதுவுமே வந்து ஒரு ஒரு ஃபேக்ட்ரியாக பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இப்போ லேபும் வச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அது கான்ஸ்டண்ட்டாக நம்ம ஒன்ஸ் ஆரம்பிச்சுட்டா அது போயிட்டு இருக்கணும்.
ம். ம். இப்ப சாதாரண விவசாயிகள்லாம் வந்து இத தயாரிச்சுக்க முடியாதா மேடம்? இப்ப நீங்க சொல்ற.
பண்ணலாம்.
ஆ.
அது ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அதில்.
ஆ.
இப்போ வந்து நம்ம அமிர்த கரைசல் பண்ணணும்னு வச்சுங்களேன், அது பாட்டுக்கு வச்சுட்டு போயிட்டா 24 மணி நேரத்தில் உங்களுக்கு வளரும்.
ம். ஆமா வச்சுட்டேன். ம்.
அதை தான் இப்போ வந்து cyanobacteria அப்படின்னு சொல்லி எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
நான் போய் பார்த்தேன், ஃபீல்டு விசிட்டு நிறைய லேபில் வெளியில் வச்சுருக்காங்க.
ம். ம்.
போய் பார்த்தோன்னா சைனோபாக்டீரியாவுக்கு உண்டான சூழல் இருக்குது, ஆனால் அது cyanobacteria இல்லை, பாக்டீரியா தான் இருக்குது.
ம். ஆனா எல்லாரும் உங்க பேர தானே மேடம் சொல்லிட்டு இருக்காங்க.
பேரை தான் சொல்கிறாங்க. அது வந்து தவறான கருத்து.
ஆ.
அது அது கிடையாது.
ம்.
அது இப்போ பச்சை கலர்ல இல்லைங்களே, அது கருப்பு கலராக இருக்குது.
ஆ. ம். ம்.
அது கருப்பு கலரில் வந்து cyanobacteria இல்லை, பச்சை கலர்.
எதனால வந்து அவங்க cyanobacteria ஏன் கிளைம் பண்ணிக்கிறாங்க? உங்க பேரையும் யூஸ் பண்றாங்க cyanobacteria.
தெரியாம தெரியாம இருக்கலாம்.
இது அவங்க தான் மேடம் தான் சொன்னது. அவங்க தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றாங்க.
தவறான கருத்து அது.
ஆ.
நானும் சொல்லிட்டேன், அது வந்து பண்ணக்கூடாது.
ம்.
சைனோபாக்டீரியாவும் இயற்கையிலே இருக்குது நிலத்துல, ரைசோபியமும் இருக்குது, அசோஸ்பைரிலமும் இருக்குது, சூடோமோனாஸ் இருக்குது.
ம். ம். இருக்கு. ம். ம்.
ஆனால் நம்ம கெமிக்கல் போட்டு போட்டு அது எல்லாத்தையும் அழிச்சிட்டோம்.
ம்.
திருப்பி போடணும்னா திருப்பி நம்ம வாங்கிட்டு வந்தால் இல்லை ஏதாவது இந்த ஃபெர்மெண்டார் வச்சு இப்போ நிறைய பண்ணுறாங்க, ஈயம் கரைசல் அது போட்டுட்டு ஒரு தடவை போட்டால் போதும், ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டால். ஆனால் அந்த மல்ச்சிங் சொல்கிற மாதிரி அது வந்து பாதுகாக்கணும். அந்த பாதுகாக்கலை அப்படின்னா அது வளராது. நிறைய பேர் அது போட்டு ஃபெயிலியர் ஆகுதுன்றாங்க. அமிர்த கரைசல் இதெல்லாம் போட்டு அது என்னன்னா மல்ச்சிங் போட்டு அந்த பாக்டீரியாவை வந்து இப்போ நம்ம தயிர் வச்சுக்கோங்களேன், தயிர் வந்து உரம் ஊற்றிட்டு வெயிலில் வச்சுட்டா வராது, திரிஞ்சு போயிடும், பாலும் கெட்டு போயிடும், வராது.
ஆமா.
அது பாதுகாப்பான ஒரு சூழலில் வச்சாதானே அந்த தயிர் ஆகுது நம்மளுக்கு. அதே தான். அதனால இந்த பாதுகாப்பான சூழல் வந்து கொடுக்கணும்னா கொஞ்சம் நிழல் பாகான இது மண்ணுக்கு இருக்கணும், மேலே.
மண் தரையில். நம்ம யூனிவர்சிட்டியில கூட நீங்க போட்டிருந்தீங்க. நான் ஒரு முறை வந்து பார்த்தேன்.
ஆ
இது மாதிரிலாம் போட்டு தார்பாலின் போட்டு அது மேல போட்டுலாம் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது மாதிரி பண்ணலாம். வெளிநாட்டுல நல்லா பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. அந்த ஸ்பைரலினாலாம் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா டேங்க் கட்டி பண்ணுறாங்க.
ஆ. ஆ, ஆமா. ஸ்பைரல்லாம். ம். ம்.
நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வசதி இல்லை அப்படிங்கிற அந்த ஃபார்மர்ஸ்க்கெலாம் அவ்வளோ வசதி இல்லை.
ம். ம்.
ஆனால் செஞ்சு கொடுத்தா வாங்கிக்கிறாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி சில ஃபேக்ட்ரியெல்லாம்.
இப்ப என்ன, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த cyanobacteria இத்தனை லிட்டர் விட்டா இவ்வளோ யூரியாவுக்கு சமம், யூரியா போட வேணாம், அந்த மாதிரி ஏதாவது எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து 30 கிலோ cyanobacteria வித் இது இது தென்னை கழிவோட கலந்து 30 கிலோ போட்டால் போதும்.
ம். ம். ஆ. ம்.
அது நல்லா ஈல்டு கொடுக்குது. அதுலேயும் நிறைய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். அப்ப அந்த நிலத்துக்கு வந்து யூரியா கொடுக்க தேவையில்ல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், யூரியா கொடுத்தா சைனோபாக்டீரியாலாம் செத்து போயிடும்.
ஓ! ஓ!
இன்னொரு இது என்ன விஷயம் என்னன்னா, இவங்க வந்து நம்மளை கொடுக்குற cyanobacteria போட்டுட்டு யூரியா போடுறாங்க, பெஸ்டிசைட் அடிக்கிறாங்க.
ம். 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 போட்டு ம்.
அது போட்டாவே அதெல்லாம் செத்து போயிடும்.
ஆக நீங்க முழுமையா வந்து இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள்ல தான் இது வந்து பல்கி பெருகும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், பண்ண முடியும்.
ம்.
போடுறாங்க, கெமிக்கல்ஸ் போட்டுடுறாங்க. மேடம் நான் யூரியாவும் போட்டேன் மேடம், பெஸ்டிசைடும் அடித்தேன் மேடம், சைனோபாக்டீரியாவும் போட்டேன் மேடம், ஆனால் வரமாட்டேங்குது அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஏங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னா, இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்க, பக்கத்தில் சொல்கிறாங்க, பல ட்ரைனிங் போகிறாங்க, அவங்கள சொல்லி இதை குற்றம் சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
போயிட்டு நான் பண்ணினேன் cyanobacteria அது வரல அப்படின்னு.
ம்.
முழுமையாக இதை மட்டும்தான் பண்ணணுங்க, பண்ணினாதாங்க வரும் அப்படின்னு.
ம்.
இப்போ நான் அதே தான் நான் சொல்கிறேன்.
ம்.
என்ன ஜீரோ பட்ஜெட்டில் நீங்கள் பண்ணணும். நீங்களே உங்கள் இடத்துலையே எல்லாமே இருக்குது. cyanobacteria உங்கள் இடத்துலையே இருக்குது.
ம்.
சாண பாச கரைசல் வச்சுட்டா வரும்னு இல்லை, அது சும்மா நீங்கள் தண்ணியை வச்சாவே வரும்.
ம்.
வச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் உங்கள் நெல் வயல்லையே நீங்கள் எதுவுமே போடாம போட்டாவே இது வரும்.
ம். ம்.
இல்லை லைட்டாக அதை தாங்கக்கூடிய சக்தி உள்ள கொஞ்சமான இது நியூட்ரியன்ஸ் கிடைச்சாவே அது வளர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்ன இலத்தழைகள் இருக்கோ உங்களுக்கு அதை போட்டாவே அது வளர ஆரம்பிச்சிடும், அதை எடுத்துக்கிட்டே வளரும்.
ம். ம்.
ஸோ அது பண்ணலாம். ஸோ பண்ணிக்கலாம். எப்படி எல்லாம் பண்ணணுமோ.
இது இயற்கையாக வளர்ந்தது.
இயற்கையாக வளர்ந்தது.
கொஞ்சம் அப்படி பக்கத்தில் காட்டுங்க மேடம்.
இதுதான் வந்து cyanobacteria தானாக வளர்றது. இதை வந்து நம்ம எடுத்து
ம்.